அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் மே மாதம் 20ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. கண்ணன் பிறந்த நாள் இப்படி கொண்டாடப்படுகிறது. கண்ணன் பிறந்த நாள் கோகுலாஷ்டமி. 3. மேலிருந்து கீழ். விலங்கு. விலங்குனா மீள் ஆரம்பிக்குது. மிருகம். மிருகம். 5. வலமிருந்து இடம். 5. வலமிருந்து இடம். சுலபம் அல்ல. சுலபம் அல்லன்னா கடினம். க இருக்கு. க டி ந இம் கடினம். 2. மேலிருந்து கீழ். குதிரை கட்டும் இடம். குதிரை கட்டும் இடம். குதிரை லாயம். குதிரை லாயம். லா ய இம் லாயம். 1. மேலிருந்து கீழ். இது இருக்கும் இடத்தில்தான் குணம் இருக்கும். சினம். சினம். இங்கே கோ இருக்கு. கோபம். கோ ப இம் கோபம். 4. இடமிருந்து வலம். கனிக்கு முந்தின நிலை. கனிக்கு முந்தின நிலை காய். காய். 4. மேலிருந்து கீழ். எருது. எருதுனா காளை. காய் இருக்கு, லை தான் போடணும். காளை. 6. வலமிருந்து இடம். 6. வலமிருந்து இடம். இது எடுத்தவன் தண்டல்காரனா. தடி எடுத்தவன். தடி எடுத்தவன் தண்டல்காரனா. 12. கீழிருந்து மேல். தவறு செய்தவனை டேஷ் இக்கணும். தவறு செய்தவனை தண்டிக்கணும். த இண்டி த இண்டி தண்டிக்கணும். 11. இடமிருந்து வலம். நிரந்தரம் வேறு சொல் சாசு டேஷ். நிரந்தரம் சாசுவதம். வ தாய் இருக்கு, இம்மு தான் போடணும். சாசுவதம். 15. இடமிருந்து வலம். வதந்தி டேஷ் முடுக்கெல்லாம் பரவியது. வதந்தி மூலை முடுக்கெல்லாம் பரவியது. மூளை மூளை முடுக்கெல்லாம். 16. கீழிருந்து மேல்.
மௌனம் டேஷ். மௌனம் சம்மதம். இம் இருக்கு, த இருக்கு. அப்போ ச இம் மத இம் சம்மதம். அப்புறம் 15 மேலிருந்து கீழ். மூக்கில் அணிந்து கொள்ளும் நகை. மூக்குத்தி. மூ இருக்கு, இக் கு இத்தி மூக்குத்தி. 24 வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் 24. கணவன் மனைவி இருவரையும் சேர்த்து சொல்லும் ஒரு சொல். தம்பதி. த இம் பதி தம்பதி. 20 இடமிருந்து வலம். சட்டிப்பானை செய்பவர். சட்டிப்பானை செய்பவர் குயவன். கு இருக்கு, கு ய வ இன் குயவர். 23 கீழிருந்து மேல். உந்தன் டேஷ் சரணம் கண்ணா. உந்தன் திருவடி சரணம் கண்ணா. திருவடி. அப்போ இம்மு எப்படி வரும்? இங்கே தான் ஆரம்பிக்குது. அப்போது இது 24 வந்து கணவன் மனைவி இருவரையும் சேர்த்து சொல்லும் ஒரு சொல் சதிபதி. சதிபதி சாப்பிடணும். சதிபதி. அப்போ திருவடி. இப்போ 23 உந்தன் டேஷ் சரணம் கண்ணா. உந்தன் திருவடி. தீரு ரு வடி திருவடி சரணம் கண்ணா. அப்புறம் இது ஒன்றும் எழுதலை. என்னது? மேலிருந்து கீழ் 7. மேலிருந்து கீழ் 7. துளசி. துளசிக்கு வா இருக்குது, லை இருக்குது, கூ தான் போடணும், குவளை. இப்போ இது 8 வலமிருந்து இடம். இதில் வைத்திருக்கும் நீர் குளிர்ச்சியாக இருக்கும். இதில் வைத்திருக்கும் நீர் குளிர்ச்சியாக இருக்கும். மண் கு டம் டா தான் போடணும். மண்குடம். மண்குடம். 10 வலமிருந்து இடம். இதில் தலை கொடுத்த பின் உதைக்கு பயப்படலாமா? உரல். உ ர இல் உரல். 10 மேலிருந்து கீழ். நம் டேஷ் காட்டிடும் கண்ணாடி. நம் உருவம். உ இருக்கு, ரு வ இம் உருவம் காட்டிடும் கண்ணாடி. 14 இடமிருந்து வலம். அவன் டேஷுக்கு மிஞ்சின சிஷ்யன். அவன் குருவுக்கு மிஞ்சின சிஷ்யன். குரு கூ தான் போடணும்.
ரூ இருக்குது, குரு. அப்போ இது ஆன்சர் வந்திருக்கு என்னென்னு பார்த்துருவோம். 9 மேலிருந்து கீழ். 9 ராமரின் வம்சம் டேஷ் வம்சம். ராமரின் வம்சம் ரகுவம்சம். அப்புறம் 17 இடமிருந்து வலம். வந்தனம் வேறு சொல் டேஷ் கம். வந்தனம் வேறு சொல் டேஷ் கம்னா வணக்கம். வா இருக்கு, வா இருக்கு, நான் மட்டும்தான் போடணும். வ ந இக் வணக்கம். 18 இடமிருந்து வலம். 18 இடமிருந்து வலம். நதிகள் சந்திக்கும் இடம். நடிகர் ரகுமான் நடனக் கலைஞராக நடித்திருந்த திரைப்படம். ரகுமான் நடித்திருந்த திரைப்படம் சங்கமம். ச இங் க ம இம் சங்கமம். 19 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 19. பெரிய மணி டேஷ் மணி. பெரிய மணி டேஷ் மணி கண்டாமணி. கா இருக்கு, எண்டாமணி கண்டாமணி. வந்து இடமிருந்து வலம் தான். கோவிலில் பண்ணோடு ஓதுபவர்கள். கோவிலில் பண்ணோடு ஓதுபவர்கள் பண்டாரம். ப என் ட ர இம் பண்டாரம். அப்புறம் 22 கீழிருந்து மேல். 22 கீழிருந்து மேல். ஊதியத்தோடு சேர்த்து கொடுக்கப்படும் படி. ஊதியத்தோடு சேர்த்து கொடுக்கிறது. ப இருக்கு, ச இருக்கு. பஞ்சப்படி. ப இஞ்ச இப் ப டி பஞ்சப்படி. 13 இடமிருந்து வலம். குரங்கு பழத்தை டேஸ் இத்து சென்றது. குரங்கு பழத்தை டேஸ் இத்து பறித்து. ப இருக்கு, ரீ தான் போடணும். பறித்து சென்றது. அப்புறம் 21 இடமிருந்து வலம். ஊர் ரெண்டு பட்டால் டேஸ் தாடிக்கு கொண்டாட்டம். ஊர் ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம். இத்து இருக்கு, கூ மட்டும்தான் போடணும். கூத்தாடி. அப்புறம் எல்லாமே நம்ம எழுதிட்டோம், செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம், வலம் இருந்து இடம் எழுதிட்டோம், மேலிருந்து கீழ் எழுதி முடிச்சிட்டோம், கீழிருந்து மேலும் அனைத்தும் எழுதிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.